கார்த்திக் கிட்ட கௌதம் இருந்துட்டு, இங்க பாரு கார்த்திக், நீ எதுவுமே புரியாம இங்க பண்ணிக்கிட்டு இருக்க. அஞ்சலியை பத்தி உனக்கு நல்லா தெரியப்படுத்தணும் அப்படின்னா முன்னாடி உனக்கு எல்லாமே தெளிவா பண்ணியாச்சு. ஆனா நீ எதையுமே வந்து இப்போ கேட்குற மாதிரியும் இல்லை, அதே மாதிரி நாங்க சொல்றதை எதையுமே நீ புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக் கிட்ட சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க வந்து இப்போ என்ன இப்படிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்லும்போது, டேய் என்னடா மென்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன மூளைகளை கெட்டு போயிடுச்சா என்ன? அதான் ஏற்கனவே எல்லாத்தையும் தெளிவா சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன? ஆல்ரெடி அஞ்சலி பண்ணது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. இப்போ அஞ்சலி என்ன கேவலமான காரியத்தை வேலையா செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன காட்டணுமா, படம் போட்டு காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்க அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடாது, கார்த்திக் இப்போ என் கூட வரணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எஸ்எஸ்கேவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட வந்து சிபாரிசு பண்ண போறாரு, அதாவது நம்ம கௌதம் கூட வந்து கிளம்ப சொல்லி. ஏன்னா நம்ம இலக்கியா பக்காவா லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி கார்த்திக்கு ஒரு வீடியோ காட்டுறாங்க, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டவ, எதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில கண்டிப்பா நம்ம கார்த்திக் இருக்க தான் போறாரு. ஏன்னா அஞ்சலியை பத்தின சுயரூபம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப கோவப்படுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம